உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த காலவேளையிலும் நம்முடைய தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். தலைமைத்துவம் என்பது தனிப்பட்ட குழுக்களால் நிரம்பிய மனிதர்களை வழிநடத்துவது. ஒரு கூட்ட தனி நபர்களை ஒரு காரியத்திற்கென்று வழிநடத்தி செல்வதுதான் இந்த தலைமைத்துவமாகும். இங்கே மோசேயை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் திரள் கூட்டமாக அவர்கள் இருந்தார்கள். இந்த திரள் கூட்ட ஜனத்தை தேவன் வாக்கு பண்ணி வைத்திருக்கிற அந்த கானானுக்குள் அவர்களை அழைத்து கொண்டு போவதற்கு தேவனால் நியமிக்கப்பட்ட பாத்திரம்தான் அந்த மோசே. ஆனால் மோசேயோ அநேக காரணங்களை சொல்லி எப்படியாகிலும் அந்த பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு அவன் தள்ளிவிடலாம், தான் அதற்கு சற்றும் அதற்கு தகுதியற்றவன் என்ற காரணங்களை சொல்லி தான் விலகி கொள்ளலாம் என்று சொல்லி எல்லாம் அவன் நினைத்திருந்தார். அதே சமயத்திலே அவர் மோசே அப்படி நினைப்பதற்கு காரணம் என்ன? தனக்குள்ளே ஒரு இயலாமை என்ற ஒரு எண்ணம். பார்வோன் என்கிற ராஜாவுக்கு முன்பதாக தான் நிற்பதற்கு கொஞ்சம் கூட தகுதியற்றவன் என்ற ஒரு எண்ணம் அவருக்குள் இருந்தது. அவர் சொல்லுகிறார், இந்த ஏராளமான கூட்டத்தை வழிநடத்தி கொண்டு போவதற்கு நான் நன்றாக கூட பேச தெரியாதவன், இந்த இவ்வளவு பெரிய அதிகாரமுள்ள பார்வோன் என்கிற ராஜாவுக்கு முன்பாக நான் நின்று பேசுவதற்கு அவ்வளவு தூரம் நான் தெளிவாக பேசவோ தைரியம் உள்ளவனாகவோ நான் இல்லை என்று சொல்லி அவர் எண்ணம் வைத்திருந்தார். மறுபக்கத்திலே நான் அழைத்து கொண்டு போக வேண்டிய இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கூட ஏராளமான பேர் இருக்கிறார்கள். நான் சொல்லுகிற காரியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற நிலைமையிலே அவர்கள் இருக்க மாட்டார்கள். தான் சொல்லுகிற காரியங்களுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடப்பார்களோ என்று சொல்லி கேள்விகளை கேட்டுக்கொண்டே தனக்குள்ளே ஒரு இயலாமை என்கிற எண்ணத்தை வைத்திருந்தார் அந்த மோசே. ஆனால் இப்படிப்பட்ட காரணங்களை சொன்ன அந்த மோசேதான் நான்காயிரம் வருஷங்கள் ஆனாலும் தலைமைத்துவத்துக்கு நல்ல உதாரணமாக இன்று வரைக்கும் அவர் பேசப்படுகிறார். இன்றைக்கும் கூட பலவிதமான சூழ்நிலையிலே ஒரு சாரார் ஒரு கூட்டத்தாரை வழிநடத்த வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் யோசுவாவோடு இருந்தது போல இன்றைக்கும் உங்களோடு சொல்லுகிறார், நீங்கள் புதுமையை ஏற்படுத்துவீர்கள், நீங்கள் ஒரு புதிய உத்வேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் தேவனை சார்ந்து கொள்ளும் பொழுது தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கும் பொழுது இந்த காரியத்தை வழிநடத்தி செல்வதற்கும் தேவன் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். மோசே பயந்தவனாக இருந்த பொழுது தேவன் அவரோடு கூட இருந்தார். யோசுவாவும் கலங்கி நின்ற பொழுது தேவனாகிய கர்த்தர் அவருடைய பயத்தை நீக்கி புதிய பலத்தையும் புதிய வெற்றியும் அவருக்கு கொடுத்தார். இன்றைக்கும் நீங்கள் தலைமையேற்று நடத்த இருக்கிற உங்கள் தனி குழுக்களை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார் என்று சொன்னால், நீங்கள் பயமில்லாமல் நடத்தக்கூடியவர்களாக மட்டுமல்ல, நீங்கள் வெற்றியை பெற்று நடத்தக்கூடிய ஒரு கூட்டமாக ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். ஆகவே நீங்கள் தைரியமாக தேவனோடு கூட உடன்படிக்கை செய்யப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே அந்த மோசேயோடு செய்த உடன்படிக்கை இன்று நம்மோடும் கூட தேவன் செய்கிறார். பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.